எடுத்து வாசிப்போம். 2 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம், 2 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போகின, எல்லாம் புதிதாகின. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலில் நாம் பார்த்தோம், ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு வழியை காண்பிப்பார். அடுத்தது அந்த வழியை நாம் காத்து கொள்ளக்கூடிய ஒரு பரிசுத்த ஆவியானவர் என்கிற ஒரு தேற்றரவாளனை தந்து அந்த வழியை காத்து கொள்ளக்கூடிய ஒரு தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் கர்த்தராகிய தெய்வம் தருவார். ஆனா இங்கே நாம் பார்க்கிறோம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாய் புது சிருஷ்டியாக. வசனத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான வசனம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறானா என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். முதல் காரியத்தை நாம் பார்க்கிறோம், நாம் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறோமா? நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறாரா? நமக்குள்ளாய் கிறிஸ்து இயேசு வாசம் பண்ணுகிறாரா என்பதை நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் சபைக்கு சொல்லும் பொழுது இவ்விதமாய் சொல்லுகிறார், அந்தபடியே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, இது உங்களுக்காக பிக்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது என்று இயேசு சொன்னார். அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, இது உங்களுக்காக சிந்தப்படுகிற இது என்னுடைய இரத்தத்தின் உடன்படிக்கை என்று சொன்னார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கும் பொழுது அவனுக்குள்ளாய் ஒரு உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம் என்றால் நம்மளுக்கு ஒரு உடன்படிக்கை தேவை. நம்மளுக்கு ஒரு உடன்படிக்கை அவசியம். கிறிஸ்து என்கிற ஒரு உடன்படிக்கைக்குள்ள நீங்களும் நானும் வர வேண்டியது அவசியம். ஆமென் சொல்லுங்க. உடன்படிக்கை என்பது ஒரு சத்தியம், ஒரு பிரமாணம். உடன்படிக்கை என்பது ஒரு பிரமாணத்துக்குள்ளாய் நாம் போவதுதான் உடன்படிக்கை. ஆண்டவர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் எல்லையை பெருக பண்ணுவேன். அந்த உடன்படிக்கை ஆண்டவர் நிறைவேற்றி முடித்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஒரு உடன்படிக்கை செய்யணும். ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணக்கூடியவர்களா, கிறிஸ்துவ இருதயத்தில் உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களா இருக்கிறாங்க? எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களா இருக்காங்க சொல்லுங்க?
எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள்? பைபிளை எடுத்தா கிறிஸ்தவனா மாறிடுவான். ஆராதனை ஆராதனைன்னு ஒரு பாட்டை பாடுனா கிறிஸ்துவனா மாறிடுவான். அதுக்கப்புறம் பாஸ்டரை பார்த்தா கிறிஸ்தவனா மாறிடுவான். அவனுடைய வாழ்க்கையில கிறிஸ்து இருக்கணும். கிறிஸ்தவன் என்பது கிறிஸ்துவை உடையவனாய் இருக்கிறான். கிறிஸ்தவன் என்பது கிறிஸ்துவுக்குள்ளாய் இருக்கிறவன் கிறிஸ்தவன். அல்லேலூயா. கிறிஸ்தவன் என்பது பாவத்தை மேற்கொள்ளுகிறவன் கிறிஸ்தவன். கிறிஸ்தவன் என்பது பாவத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் கிறிஸ்தவன். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நாம் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருக்கிறோம். விசுவாசியிலே, அதாவது கிறிஸ்தவத்திலே மூன்று ரகமான விசுவாசிகள் உண்டு. ஒன்று விசுவாசி, இன்னொன்று பாவனை விசுவாசி, இன்னொன்று எப்படிப்பட்ட விசுவாசி? ஆவி விசுவாசி. ஒன்னு விசுவாசி, இன்னொன்னு அவி விசுவாசி, அடுத்தது பாவன விசுவாசி. விசுவாசி ஏதோ ஒரு ரூபத்துல தள்ளாடி இல்லாடி சபைக்குள்ள வந்து விழுந்துரும். அவி விசுவாசி சபைக்குள்ளேயும் வரும், எல்லாம் பண்ணும், அந்நிய பாஷை பேசும், அபிஷேகத்துல நிரம்பும், எல்லாம் பண்ணும். இந்த ஆண்டவர் எனக்கு செய்வாரா என்கிற ஒரு கேள்விய உன் இருதயத்துக்குள்ள பிசாசு விதைப்பான். இதுதான் அவிவிசுவாசிக்குள்ள இருக்கிற கிரியை செய்கிற ஒரு அவிவிசுவாசத்தின் பிசாசு. விசுவாசம் என்பது நாம் காணாதவைகளை நம்பக்கூடியவைகள் விசுவாசம். சிஸ்டர் சொன்னது போல இயேசுவோடு நடந்து இயேசுடைய அற்புதங்களை பார்த்த ஜனங்களுக்குள்ளே முறுமுறுப்பு இருக்குமானால், நாம் இயேசுவை காணாமல் இந்த மெய் அந்த மெய் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற இந்த சத்தத்தின்படி நாம் விசுவாசிக்கிற விசுவாசம் தான் அதை தேவன் நம்மளை அங்கீகரித்து ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசுவாசமாயிருக்கும். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். அன்றைக்கு எல்லா சீஷர்களோட ஆண்டவர் இருந்தார், அதனால அவங்க அற்புத அடையாளங்கள் செய்தாங்க, அவங்க அற்புத அடையாளங்களை பிறப்பித்தாங்க, அவங்களுக்குள்ள அற்புதம் இருந்துச்சு. ஆண்டவர் அவங்களுக்கு சொல்லி நேரடியாய் ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். நீங்க தானே பாஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுக்கிறீங்க, அப்ப எப்படி எங்களுக்கு அற்புத அடையாளங்கள் செய்ய முடியும் அப்படி என்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவரோடு இருந்த பேதுருவா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், அந்திரேயாவா இருக்கட்டும், எத்தனையோ ஊழியர்கள் 12 சீஷர்களா இருக்கட்டும், யூதாஸ் காரியோத்தாய் சேர்த்து கூட அத்தனை சீஷர்களா இருக்கட்டும், அவர்கள் செய்ய முடியாத, அவர்கள் மூலமாய் ஆண்டவர் செய்யாத அற்புத அடையாளங்களை, படிப்பறிவில்லாத, ஞானம் இல்லாத, அறிவை தெளிவுள்ள அறிவு இல்லாத ஒரே ஒரு பராக்கிரமத்தை மாத்திரம் வைத்திருந்த அப்போஸ்தலனாகிய பவுலால் கூட ஆண்டவருடைய நன்மையை காண்பித்துக் கொடுக்க முடியுமானா உங்களாலும் என்னாலும் காண்பித்துக் கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா. ஒன்ன நீங்க புரிஞ்சுக்கணும். 17ஆம் வசனம் சொல்லுதே, வாசிச்சு பாருங்க அந்த வசனத்தை. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். நீங்கள் எந்த இடத்துல எல்லாம் விழும்போது உங்களை கிறிஸ்து தாங்குகிறாரோ, உங்களை கிறிஸ்து அரவணைக்கிறாரோ, நீங்கள் விழுவதற்கு முன்பதாக உங்களை தாங்கி பிடிக்கிற தெய்வம் இயேசு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக சுஜாதம்மா ஒரு சாட்சி ஒண்ணு சொன்னாங்க. நான் வேலை செய்யற இடத்துல ஏதோ ஒண்ணு நான் விழும்போது என்னை யாரோ தாங்கி பிடிச்சது போல இருந்துச்சு. அதானே இல்ல மாத்தி சொல்றேன் நான். கொம்பு விழுந்தப்ப ஆண்டவர் ஒரு கை அவங்களை தாங்கி பிடிச்சது போல இருந்துச்சு. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை தாங்கி பிடிக்கும்படி உங்களோடு கூட வருகிறார். நீங்கள் விழுகிற நேரத்தில், நீங்கள் விழுந்து கிடக்கும் போது வந்து உங்களை பார்த்து சிரிக்கிற சொந்தங்களை பார்க்கலாம். நீங்கள் விழுவதற்கு முன்பதாக உங்களை தாங்கி பிடிக்கிற தெய்வம் பெரியவராயிருக்கிறார். நீங்கள் விழுவதை பார்த்து சிரிக்கிற ஜனங்களுக்கு முன்பதாக நீங்கள் விழாதபடிக்கு இருக்கும்படி உங்களை தாங்கி பிடிக்கிற மெய் தெய்வமாகிய இயேசு, அன்பான தெய்வம், அரவணைப்பான தெய்வம் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்குள்ளே கிறிஸ்து என்கிற ஒரு தெய்வம் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளே கிறிஸ்து இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் இரண்டாம் கொரிந்தியருக்கு சொல்லும் பொழுது இவ்விதமாய் சொல்லுகிறார், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவை உடையவனாய் காணப்பட வேண்டும். அவனுக்குள்ள கிறிஸ்து இருக்கணும். அவனுக்குள்ள கிறிஸ்து என்கிற ரத்தம் இருக்கணும். அவனுக்குள்ள கிறிஸ்து உள்ளே இருக்கணும், வெளியே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நீங்களும் நானும் உடன்படிக்கை பண்ணுகிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள்ளான உடன்படிக்கை பண்ணுகிறோம். கிறிஸ்து நமக்குள்ளாவும் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாவும், கிறிஸ்து நமக்குள்ளாவும் நாம் கிறிஸ்துவுக்குள்ளாவும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவோம். அந்த உடன்படிக்கையை தான் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அந்த உடன்படிக்கையை தான் கர்த்தர் பார்க்கிறார். அந்த உடன்படிக்கையை தான் ஆண்டவர் நேசிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, வாசிங்க இந்த வசனத்தை வாசிங்க மறுபடியும். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்க. இப்ப கிறிஸ்துவுக்குள் வந்துட்டோம். அந்த கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் யாரா இருக்கிறானா? புது சிருஷ்டியா இருக்கிறான். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் புது சிருஷ்டியா இருக்கிறான்னு வேதம் சொல்லுது. கிறிஸ்துவுக்குள்ள நடக்கிறவன் புது சிருஷ்டியா இருக்கிறான்னு இந்த பரிசுத்த வேதாகமும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. புது சிருஷ்டினா எப்படி? புது சிருஷ்டினா எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். புது சிருஷ்டினா யாரு? பிறந்த குழந்தையை போல.
ஆண்டவர் சொல்ற, நீங்கள் பாம்பை போல வினாவுள்ளவர்களாயும் புறாவை போல கபடமற்றவர்களாயும் இருங்கள். நீங்கள் குழந்தையை போல மாறாவிட்டால் ஒரு காலமும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் புது சிருஷ்டியாயிருங்கள். இப்பொழுது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த அந்த 10 மாதத்திலே பிறந்து வெளியே வந்த அந்த குழந்தை, பச்சிலம் குழந்தையை போல நீங்கள் மாற வேண்டும். ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நீங்கள் புது சிருஷ்டியாய் ஆக்கப்படுகிறீர்கள். நீங்கள் பரிசுத்த சிருஷ்டியாய் ஆக்கப்படுகிறீர்கள். பாவம் இல்லாத ஒரு குழந்தையை போல ஆக்கப்படுகிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். புது சிருஷ்டிக்கு அடையாளம் ஒரு குழந்தை, ஒரு பாலகனின் குழந்தை, ஒரு பச்சிலம் குழந்தை தான் ஒரு புது சிருஷ்டி. ஒரு புது சிருஷ்டியா இருக்கிற நீங்களும் நானும் ஒரு பாவத்தையும் பார்க்காதவர்களா, ஒரு பாவத்தையும் அனுபவிக்காதவர்களா, ஒரு பாவத்தையும் நம்முடைய செவிகள் கேட்காதவைகளாகவும், ஒரு பாவத்தையும் நம்முடைய கண்கள் பார்க்காதவைகளாகவும், ஒரு பாவத்தையும் நம்முடைய நாவுகள் பேசாதவைகளுமா இருக்கிறது தான் புது சிருஷ்டிக்கான அடையாளம். இன்னைக்கு நீங்கள் உங்களை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்களா? நீங்க புது சிருஷ்டியாய் ஆக்கப்பட்டிருக்கிறீர்களா? நீங்கள் புது சிருஷ்டியாய் இருக்கிறீர்களா என்று நீங்கள் நிதானித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் புது சிருஷ்டியாய் ஆக்கப்படுவீர்கள். கிறிஸ்துவுக்கு ஒருவன் இப்படி இருக்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். ஆண்டவர் சொல்றார், நீ புது சிருஷ்டி, நான் உன்னை சிருஷ்டித்தேன், ஆனாலும் பாவமுள்ளாய் பிறப்பித்தது. இந்த பாவத்தை கழுவும்படி இயேசு பாலகனாய் பிறந்து இந்த பாவத்தை கழுவி உங்களுக்கும் எனக்கும் ஒரு புது சிருஷ்டி என்கிற ஒரு பட்டத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை சொந்தக்காரங்க நம்மளை தள்ளி விட்டாலும் நம்மளை தாங்கி பிடிக்க ஒருவர் இருக்கிறாரு. எத்தனை உறவுகள் நம்மளை வெறுத்தாலும் நம்மளை வெறுக்காம நம் கரம் பிடித்து நம்மளை அழைத்து நம்மளை முத்தமிட்டு நம்மளை மார்போடு அணைத்து சேர்க்க ஒருவர் உண்டு என்றால் என் பெருமானாகிய இயேசு. அவர் அன்பின் ரூபம், அரவணைப்பின் சிகரம், அவர் உன்னதமான கர்த்தர், மகா வல்லமை உள்ளவர் தேவன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த தேவனை நீங்க பிடிச்சுக்கிறீங்களா? அது போதும். எந்த மனுஷனும் உங்களுக்கு முன்னாடி நிற்பதே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை அப்படியே வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது நீதிமொழிகள் எழுதின புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, சாரி, யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, யாத்திராகமம் 14:14 விதமாய் வாசிக்கிறோம். வாசித்து பாருங்க சீக்கிரமா. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண விரும்புகிறார். நீங்கள் புது சிருஷ்டியை மாற்றும் பொழுது பொருந்தி இருக்கிற புஸ்தகத்துல அந்த வசனத்தை முழுவதுமாய் படிங்க பார்க்கலாம். இப்ப யாத்திராகமத்தை யாரும் மாத்தக்கூடாது. கொரிந்தியரை வாசிங்க, சிஸ்டர் வாசிங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்தன, எல்லாம் புதிதாகின. அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ண நான் ஆரம்பிக்கிறேன், நான் உங்களுக்காக வழக்காட நான் இருக்கிறேன், நான் உங்களுக்காக போராட நான் இருக்கிறேன், நீயும் அமைதியாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் அமர்ந்திருந்த அவரே தேவனாகிய கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நேரமும் அறிந்து கொள்ளக்கூடிய நாட்களும் இதுவே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுக்காக அநேக நாவுகள் எழும்பும், உங்களோடு போராட அநேக மனுஷிக வல்லமைகள் எழும்பும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அமைதலாயிரு, நான் உனக்காக யுத்தம் பண்ண போகிறேன். நீ அமைதியாயிரு, நான் உனக்காக போராட போகிறேன். நீ அமைதியாயிரு, நான் உனக்காக வழக்காட போகிறேன். நீ அமைதியாயிரு, நான் உனக்காக அந்த யுத்த களத்திலே நிற்கிற ஒரு குதிரையை போல நான் உனக்காய் நிற்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ அமைதியாயிரு, நான் பார்த்துக் கொள்றேன். நீ அமைதியாயிரு, நான் எல்லாத்தையும் செய்து முடிக்கிறேன். அல்லேலூயா. நீ அமைதியா இருந்து பாரு, ஆண்டவர் உனக்கு எல்லாத்தையும் செய்து முடிச்சு உன் கையில கொடுப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சாட்சியை சொல்ல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சபை என்னிடத்துல இருந்து ஒரு செக்ஷன்ல என்கிட்ட இருந்து இந்த சபையை புடுங்கின போது என்னுடைய இருதயம் ரொம்ப வலியிலையும் கடினத்திலையும் இருந்துச்சு. இப்ப நான் ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே உமக்கு சித்தமா இருந்தா மறுபடியும் இந்த செங்காடுக்குள்ள என்னை கொண்டு போங்க. தரிசனம் உங்களோடது, நீங்க எனக்கு தந்த தரிசனம், நீங்க எனக்கு தந்த அழைப்பு, நீங்க எனக்கு தந்த பலன், இந்த சபையை திரும்ப என் கையில கொடுக்கணும்னா நீங்க கொடுங்க. நான் அமைதியா இருந்தேன். ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு மாத்திரம் பண்ணாரு, ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு முடிச்சாரு. என்னை 6வது மாதத்துல எந்த கைகள் இந்த சபையை பிடுங்கிட்டோ அதே கைகளை கொண்டு கர்த்தர் மறுபடியும் இந்த சபையை கொடுத்தார். ஆமீன் சொல்லுங்க. நான் ஒருவேளை அவங்கள்ட்ட போய் யுத்தம் பண்ணி தர்க்கம் பண்ணி அவங்களோட போராடி அவங்களோட சண்டையிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நான் இந்த பீடத்துல நின்று பொறுமையை குறித்தும் ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிறதை குறித்தும் என்னால பேசி இருக்க முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் நம்முடைய பலத்தை பார்க்கிறார், ஆண்டவர் நம்மளுடைய இருதயத்தின் வாஞ்சையை பார்க்கிறார், நம்முடைய வாஞ்சையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ அமைதியா இரு, நான் பார்த்துக்கிறேன். நீ அமைதியா இரு, நான் பார்த்துக்கிறேன். நீ அமைதியா இரு, எல்லாத்துக்கும் அமைதியா இரு, நான் உனக்காக செய்து முடிக்கிற காரியம் அது ஆச்சரியமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க சொல்ற, நீ யுத்தம் பண்ணாத, நீ மனுஷனோடு போராடாத, நீ மனுஷனோடு சண்டையிடாத, நீ மனுஷனோடு மல்லுக்கு நிக்காத, மனுஷனோடு நீ நிக்கிற எல்லா காரியமும் வீணுன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ மனுஷனோடு நிற்பதை பார்க்கலும் அந்த ஒரு நொடி பொழுது தேவ சமூகத்தினை முழங்காலிடும் போது ஆண்டவர் எல்லாவற்றையும் லாபமாய் உனக்கு தருவார். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். நீ யுத்தம் பண்ணும் பொழுது உன் இருதயம் லாபத்தை பார்க்கலாம், ஆனால் நீ அமைதியாயிருக்கும் பொழுது உன் ஜீவன் லாபத்தை பார்க்கும். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். நீ அமைதியாயிருந்து தேவன் உனக்காக வழக்காடுகிறதையும் தேவன் உனக்காக யுத்தம் பண்ணுகிறதையும் நீ பார்க்க வேண்டிய நேரம் இது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே இவ்விதமாய் சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாய், வாசிங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாய், கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாற்றப்படுகிறார். இப்ப நீங்க அமைதியா இருக்கும்போது புது சிருஷ்டியா மாற்றப்படுறீங்க. நீங்க பொறுமையை கடைப்பிடிக்கும் போது புது சிருஷ்டியா மாற்றப்படுறீங்க. நீங்க மனுஷனோடு தர்க்கம் பண்ணாதப்ப புது சிருஷ்டியா மாத்தப்படுறீங்க. உங்க பலவீனத்துல நீங்க ஆண்டவரை பார்க்கும்போது புது சிருஷ்டியா மாத்தப்படுறீங்க. மனுஷனை தேடாத, மனுஷனுடைய முகம் உனக்கு பிரகாசத்தை காண்பிப்பது போல இருக்கும், ஆனால் அது பாம்பின் பல்லிலிருந்து வருகிற ஒரு விஷத்தன்மை உடைய ஒரு மனுஷனுடைய நாவல். ஆண்டவர் சொல்றாரு, மனுஷனை பார்க்காத, மனுஷங்கிட்ட நிக்காத, மனுஷங்கிட்ட போராடாத, மனுஷன் கூட போய் பேசாத, மனுஷங்கிட்ட உன் தேவையை சொல்லாத, உன் தேவைகளை மனுஷனிடத்துல அறிக்கையிடாத, உன் தேவையை மனுஷனோடு கூட கலந்து கொள்ளாத, உன் தேவையை மனுஷனிடத்துல பாரமாக சொல்லாத. உன் தேவையை நீ சொல்ல வேண்டிய ஒரே ஒரு சமூகம் எம்பெருமானாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பாதப்படி. அந்த பாதப்படியில நீ சொல்லு, அறிக்கையிடு. உனக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து லாபமாய் தருவார். அல்லேலூயா. மனுஷன் பாப்பான் எந்த டைம்ல நீ விழுவனு, ஆனா தேவன் பாப்பாரு எப்பெல்லாம் உன்னை உயர்த்தலான்னு. ஆமென் சொல்லுங்க. மனுஷன் பாப்பா உன்னை எப்ப எட்டி உதைக்கலான்னு, தேவன் பாப்பாரு எட்டி எப்ப உன்னை தூக்கி கண்மனையின் மேல நிறுத்தலான்னு. நல்ல கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் பாப்பாரு உன்னை அரவணைக்க, உன்னை நேசிக்க, உனக்கு மொத்தமிட. வசனம் சொல்லுகிறது. கடைசியில வாசிங்க பார்க்கலாம் அந்த வசனத்தை. கொரிந்தியர் லாஸ்ட் வாசிங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. பழசெல்லாம் ஒளிஞ்சிடணும், புதுசு வரணும். பழசு ஒளியணும்னா எப்படி? பழசு ஒளியணும்னா எப்படி? இந்த ஒவ்வொரு ஜனவரி மாசமும் 14ஆம் தேதி பொங்கலா? 14 பொங்கல். அப்ப 13ஆம் தேதி போகி வரும். இந்த போகிக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அதுக்கு அடையாளம் என்னது? பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனால் ஆனதே. கைதட்டி பாருங்க. பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனால் ஆனதே. மகிழ்ந்தான கிருபையின் மேலே மகிழ்வானிரோட்டிடுமே, மகிழ்வானிரோட்டிடுமே. ஸ்தோத்தரிப்போமாமே துதிகளுடனே, ஆர்ப்பரித்தோம் அன்பரே சுவையே. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போமாமே துதிகளுடனே, ஆர்ப்பரித்தோம் அன்பரே சுவையே. யோர்தானும் செங்கடலும் நம்மெதிரே எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம்மெதிரே எழும்பி வந்த போதிலும் காத்தவர். மகத்தான கிருபையின் மேலே மகிழ்வா நீரூற்றிடுமே, மகிழ்வா நீரூற்றிடுமே. நல்ல கைதட்டி சோத்தரிப்போமாமே துதிகளுடனே, ஆர்ப்பரித்தோம் அன்பரே சுவையே. அல்லேலூயா. சோத்தரிப்போமாமே துதிகளுடனே, ஆர்ப்பரித்தோம் அன்பரே சுவையே. இந்த மட்டும் காக்கும் எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. அல்லேலூயா. பழமையெல்லாம் ஒளிந்தது, எல்லாம் புதிதானது. பழமையெல்லாம் ஒளிந்தது, எல்லாம் தேவனால புதிதாயிற்று, ஆண்டவரால புதிதாயிற்று. பழமை ஒளிந்தது என்றால் இயேசு நம்மளுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டாருன்னு அர்த்தம். அல்லேலூயா. இயேசு உள்ள வந்தா பழசெல்லாம் உடைஞ்சிருச்சு. இயேசு உள்ள வந்தா பழமை எல்லாம் மாறி. உண்மையா இல்லையா? இயேசு வர்ற இடத்துல உயிர்ப்பிப்பு இருக்கும். இயேசு வர்ற இடத்துல ஜீவன் இருக்கும். இயேசு வர்ற இடத்துல மரணம் இருக்காது. இயேசு வர்ற இடத்துல பாதுகாப்பு இருக்கும். இயேசு வர்ற இடத்துல பலவீனம் சுகமாகும். இயேசு வர்ற இடத்துல குருடன் பார்வை அடைவான். இயேசு வர்ற இடத்துல செவிடன் கேட்பான். இயேசு வர்ற இடத்துல ஊமையானவன் பேசுவான். இயேசு வர்ற இடத்துல ஆண்டவரே ஸ்தோத்திரம். முடவன் நடப்பான். இயேசு வர்ற இடத்துல குஷ்டரோகி சுகமாவான். இயேசு வர்ற இடத்துல பெரும்பாடு மாறும். இயேசு வர்ற இடத்துல தரித்திரன் லாபகரமாய் மாறுவான். இயேசு வர்ற இடத்துல பாவியான சகேவியே ஆனாலும் அந்த சகேயுவையும் கர்த்தர் பரிசுத்தமா மாற்றுவார். ஒரு மனிதனுக்குள்ள இயேசு வந்தால் அவன் புது சிருஷ்டியாய் ஆக்கப்படுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே வேதம் தெளிவாய் நம்மளுக்கு சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், பழமையெல்லாம் ஒழிந்தது, எல்லாம் புதிதானது. பழசெல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் புதிதாச்சு. எத்தனை பேர் சொல்றீங்க ஆமே? அல்லேலூயா. பழசெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் புதிதானது, எல்லாம் புதிதானது, எல்லாம் புதிதானது. இயேசு நம்மளை புதுப்பிச்சிருக்கிறாரு. எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? நீதிமொழிகள் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புறாரு. நீதிமொழிகள் 10:22 வாசிங்க பார்க்கலாம். நீதிமொழிகள் 10:22. கர்த்தருடைய ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும். இப்ப சொல்லுங்க, பழசு முடிஞ்சிருச்சுன்னா புதுவையா கர்த்தருடைய ஆளுகை நம்மளுக்குள்ள வந்தா என்ன வருமா? என்ன வரும்? ஐஸ்வர்யம் வரும். நம்ம யார் வீட்டு புள்ள? நம்ம யார் வீட்டு புள்ள? நம்ம யாரு வீட்டு புள்ள? ராஜாக்களுக்கும் ராஜாவுடைய புள்ள. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜாக்களை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிற ராஜாதி ராஜனுடைய புள்ள நம்ம. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பழமையெல்லாம் ஒளிந்தது. சொல்லுங்க, பழசெல்லாம் ஒளிந்தது, எல்லாம் புதிதாய் மாறிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோ. பழசு ஒளிஞ்சிருச்சு. உன் கடனை கர்த்தர் ஒழிச்சிட்டாரு. உன் வியாதிய கர்த்தர் ஒழிச்சிட்டாரு. உன் தரித்திரத்தை கர்த்தர் ஒழிச்சிட்டாரு. உன் சாபத்தை கர்த்தர் ஒழிச்சிட்டாரு. உன் போராட்டத்தை கர்த்தர் ஒழிச்சிட்டாரு. உன் நிந்தைய கர்த்தர் ஒழிச்சிட்டாரு. எல்லாம் புதிதாயிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் மேல வரும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் எல்லையை பெருக பண்ணுவேன், உன் கால்கள் மான் கால்களா இருக்கும், ஒன்றும் உன்னை சேதப்படுத்துவதே இல்லை. உனக்கு முன்பதா எதிர்த்து நிற்கிறவன் யார்? என் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னாடி நிக்கிறேன். ராஜாக்களை பாதுகாக்க எப்படி போர் வீரர்கள் முன்னாடி நிற்பாங்களோ, நம்மளை பாதுகாக்க ராஜாதி ராஜா சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு முன்பாய் நிற்கிறார். அவர் சமாதானத்தை அருளுகிற தேவன், நம்மளை பாதுகாக்கிறவர் தெய்வம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை எப்படி ஆசீர்வதிக்கிறாரா? எப்படி ஆசீர்வதிக்கிறாரு? வாசிங்க இந்த வசனத்தை. எப்படி ஆசீர்வதிக்கிறாரு? கர்த்தரின் ஆசீர்வாதம்.
நல்லா புரிஞ்சுக்கோமா, மனுஷனுடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தராது. உன் சம்பாத்தியம் ஐஸ்வர்யத்தை தர. கை வச்சு சொல்லு, நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம், கையை பார்த்து சொல்லுங்க, டேய் நீ இந்த கையால சொல்லுங்க, டேய் சொல்லணும், டேய் நீ இந்த கையால சம்பாதிக்கிற சம்பாத்தியம் உனக்கு ஐஸ்வர்யத்தை தராது, தராது. அப்படியே கேளுங்க, அப்ப எதுதான் தரும் சொல்லுங்க? அப்ப எதுதான் தரும்? கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், ஐஸ்வர்யத்தை தரும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் எல்லையை பெருகப்படுவேன், உன் எல்லை பெருகி இருக்கும், உன் எல்லை பெருக்கத்தை பார்க்கும், உன் வறண்ட நிலம் வயல் வழியா மாறும். அங்க நான் நிற்பேன், நீ விதைப்ப, விளைய பண்ணுகிறது என் கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம வழியை காத்துக்கும் போதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். போன வாரத்துல பார்த்த அந்த வழியை காத்து கொள்ளணும்னு, வழியை காத்து கொண்டோமானால் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த வசனம் சொல்லுகிறது, பழசெல்லாம் ஒழிஞ்சிருச்சு, இனி புதுசா மாற போகுது. இதை ரீஃப்ரெஷ், புது கண்டிஷனுக்குள்ள நம்ம வர்றோம். ஒரு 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 உலக பிரகாரமான ஒரு கார் எடுத்துக்கோங்க. அந்த காரை நம்ம என்ன பண்றோம்? ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓட்டணும்னா ஒரு ஆயில் சர்வீஸ் விடணும். விடணுமா விடக்கூடாதா? விடணுமா விடக்கூடாதா? மூர்த்தி பிரதர் வண்டி வச்சிருக்கிறாரு, அந்த வண்டி ஒரு 3000 கிலோமீட்டர் ஓடிச்சுன்னா ஆயில் சர்வீஸ் விடணும். ஒர்க் ஷாப்ல கொண்டு போய் விட்டு ஆயில் சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் லூசா இருக்குதோ அங்கெல்லாம் டைட் பண்ணி என்ன பண்ணணும், அந்த வண்டியை மறுபடியும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா கொடுப்பாங்க நம்ம கையில. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட்? பணம். இப்ப நீங்க ஃப்ரெஷ் ஆகணும்னா நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்னது? என்ன பண்ணணும்? நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். வண்டி வந்துட்டு நல்ல கண்டிஷன் வரணும்னா ஒரு சர்வீஸ்க்கு 1500 ரூபா 2000 ரூபா கொடுக்கணும். நீங்க சர்வீஸ் ஆகணும், நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷா கர்த்தரை ஆராதிக்கணும். நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? அதெல்லாம் மாறுறதுக்கு தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? கவர் எடுத்து 10,000 வைக்கணுமா? என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஆண்டவர் சமூகத்துல உட்காரணும், ஜெபிக்கணும், தேவ சமூகத்தை உங்களை நீங்க தாழ்த்தணும். அப்பதான் நீங்க புது சிருஷ்டியாக்கப்படுகிறீர்கள். கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நீ புது சிருஷ்டியா ஆண்டவர் ஆக்கப்படுகிறார். நீ புது சிருஷ்டியா கர்த்தர் உன்னை மாற்றுறாரு. உன் நேரத்தை கொடுத்தினா, உன் நேரத்தை அவருடைய சமூகத்துல அர்ப்பணிச்சினா, ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை புது சிருஷ்டியாய் ஆக்குவேன். நீ புது சிருஷ்டியாய் ஆக்கப்படுவாய். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புறாரு. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் பழசெல்லாம் ஒளிஞ்சு போகட்டும், என்னை புது சிருஷ்டியா மாற்றுங்க. எத்தனை பேர் நம்பி சொல்றீங்க, என்ன புது சிருஷ்டியா மாத்துங்க? கை உயர்த்தி சொல்லுங்க, என்ன புது சிருஷ்டியா மாற்றுங்க, என்ன புதுசா மாற்றுங்க. நான் புதுசா இருக்கணும், நான் பலவீனப்பட்டு இருக்க கூடாது, நான் தள்ளுண்டு இருக்க கூடாது. என்னை நேசிக்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் இயேசு. என்னை அணைக்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் இயேசு. என்னை பாதுகாக்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் இயேசு. என்னை மார்போடு சேர்த்து அணைச்சு முத்தமிட ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் இயேசு. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேர் என்ன தள்ளும் போது நான் இருக்கேன்னு எனக்காக வந்து நிக்கிறாரு. அது ஒரே ஒருத்தர் என் பெருமானாகி இயேசு. சொல்லுங்க, love you, love you daddy. நீங்க என் கூட இருக்கிறீங்க, நீங்க என் கூட இருக்கிறீங்க, நான் புது சிருஷ்டியா மாற்றப்படுகிறேன். சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல என்னது? மனுஷனோடு யுத்தம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, முத என்ன பார்த்தோம்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, யுத்தம் கர்த்தருடையது. மூன்றாவது, புது சிருஷ்டியாய் ஆக்கப்படுகிறது. நாலாவது, நீ புது சிருஷ்டியாய் மாற்றும் பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எல்லாம் கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படியே எழும்பி நின்று ஹalleluya.